மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியே 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். பணவரவில் தடங்கள் இருக்காது. இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தியும் அதற்கு பிறகு உங்களுக்கு குழந்தை பிராப்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாம் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சற்று பின்னடைவு அரசு மருத்துவமனை வரலும் சென்று போய் வர வேண்டிய காலகட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே 6ஆம் அதிபதியும் செவ்வாய் 6ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும், அது தவிர பார்த்தாலேயானால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வேலையில் நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த குரோதி வருஷம் தை மாதம் அமையும். இருப்பினும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும்.